Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை நீங்கள் கேட்டது கிடைக்க போகிறது. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் நெடுங்காலமாக எனக்கு இந்த காரியம் நடக்காதா, எனக்கு இந்த காரியம் வாய்க்காதா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் நீங்கள் கேட்டது கண்டிப்பாக கிடைக்க போகிறது. இப்போ நம்ம பைபிளில் 2 ராஜாக்கள் 19வது அதிகாரம் 20வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, அப்பொழுது அமோராச்சின் குமாரனாகிய ஏசாயா எசேக்கியாவிற்கு சொல்லி அனுப்பினது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், அசிரியா ராஜாவாகிய சனகெரிபின் நிமித்தம் நீ என்னை நோக்கி பண்ணின விண்ணப்பத்தை கேட்டேன். பாருங்க, நீ என்னை நோக்கி பண்ணின விண்ணப்பத்தை கேட்டேன். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆண்டவரை நோக்கி பண்ணின விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்டார். நீங்கள் நினைக்கலாம், எனக்கு வாழ்க்கையில் எதுவுமே வாய்க்காம மாட்டேங்குதே, எத்தனை வருஷம் நான் இதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், எவ்வளோ நாள் நான் கேட்டுட்ருக்கேன், ஆனால் நான் கேட்ட காரியங்கள் எதுவுமே என் வாழ்க்கையில் நடக்க மாட்டேங்குதே, இன்னும் எத்தனை வருஷம் நான் இதுக்கு காத்துட்ருக்கணும் அப்படின்லாம் சொல்லி நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கலாம். இன்றைக்கி ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் கேட்ட காரியத்தை கர்த்தர் தருவாங்க. ஏன்னா அவர் தன்னுடைய பிள்ளைகள் ஆசையாக கேட்குற அந்த காரியத்தை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி விரும்புவார். அதுக்கு நீங்கள் எப்போவுமே சோர்வாக இருக்கக்கூடாதுங்க. ஒரு காரியத்தை நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் கேட்குறீங்கன்னா எப்படி கேட்கணும் அப்படின்னா, முழு இருதயத்தோடு கேட்கணும். எப்படியாவது ஆண்டவர் எனக்கு தருவாங்க, எப்படியாவது என் வாழ்க்கையில் ஆண்டவர் நன்மை செய்வாங்க, அப்படின்னு சொல்லி வேறு எதுவுமே சஞ்சலப்பு இருக்கக்கூடாது. தருவாங்களோ தரமாட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இல்லாமல் முழு இருதயத்தோட விசுவாசத்தோடு நீங்கள் கேட்கும்போது அந்த காரியங்கள் கண்டிப்பாக ஆண்டவர் நிறைவேற்றுவார். இப்போ நூற்றுக்கு அதிபதியை யோசித்து பாருங்க. அவர் வாராரு, அவங்க வீட்டில் வேலையாள் ஒருத்தங்க வந்து உடம்புக்கு முடியாமல் இருக்கிறாங்க. அப்போது அந்த நூற்றுக்கு அதிபதி விசுவாசிக்கிறாரு, ஏசப்பா கண்டிப்பாக இவருடைய வியாதியை சரியாக்குவாங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறாரு, முழு இருதயத்தோடு நம்புகிறாரு. அப்போ அந்த நூற்றுக்கு அதிபதி ஆண்டவர்கிட்ட அதை சொன்ன உடனே ஆண்டவரும் அந்த வேலையாளை அழகாக சரியாக்குறாரு. அப்போ நம்முடைய வாழ்க்கையில் நம்மளுக்கு ஒரு வியாதியோ இல்லைன்னா ஏதோ ஒரு கஷ்டமோ இல்லைன்னா பண கஷ்டமோ ஏதோ ஒன்று இருக்குன்னா நம்ம ஆண்டவர் சமூகத்தில் தெரியப்படுத்துவோம். கண்டிப்பாக இது எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆனால் அந்த காரியங்கள் தெரியப்படுத்தின பிறகு அங்கே ஒரு அதிசயம் நடக்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டானால் நம்ம திருப்பி திருப்பி கேட்குறது நிறைய பேர் விட்டுருவாங்க ஆண்டவர்கிட்ட. ஆண்டவர்கிட்ட நான் கேட்டேன்ப்பா, கிடைக்கலப்பா, இன்னும் ஆண்டவருக்கு சித்தம் இருக்கா இல்லையா அப்படி தெரியலையே அப்படின்னு சொல்லி ஒரு மனசில் ஒரு சோர்வோட அந்த கேட்குற காரியங்களை விட்டுருவாங்க. அப்படி இல்லாமல் ஏசப்பா எனக்கு இந்த காரியத்தை நான் கண்டிப்பாக நீங்கள் நடத்துவீங்க அப்படின்னு சொல்லி நான் முழு இருதயத்தோடு உங்களை நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கும்போது நம்ம எந்த காரியத்தை கேட்டோமோ அந்த காரியத்தை கர்த்தர் கண்டிப்பாக நடத்தி முடிப்பார்.
ஆண்டவர் எந்த காரியத்தையும் செய்து முடிப்பாரா அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். ஆமாங்க, தேவனால் கூடாத காரியம் எதுவுமே கிடையாது. வாழ்க்கையில் ஆண்டவர் நினச்சாருன்னா அவர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஏசப்பா நினச்சாங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அந்த அற்புதம் நடந்தே தீரும். நீங்கள் எத்தனையோ வருஷங்கள் நீங்கள் ப்ரேயர் பண்ணிகிட்ருக்கலாம். அந்த ப்ரேயருக்குள்ள பதில் நிறைய வருஷம் நீங்கள் ஜெபிச்சிட்ருப்பீங்க. ஆனால் நீங்கள் கேட்டுகிட்டே இருப்பீங்க, விசுவாசத்தோடு கேட்பீங்க, ஆனாலும் கிடைக்காது. அது எதனால் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளே ஒரு கஷ்டம், ஒரு சந்தேகம் இருந்துகிட்ருக்கும். அப்போது நம்ம ஒரு வெகு காலமாக ஒரு தேவைகளுக்காக ஜெபிக்கிறோன்னு வைங்களேன், அந்த ஜெபத்துக்குள்ளே பதில் வந்து கிடைக்கலன்னா ரெண்டு டைப்புங்க. ஒன்று வந்து தரக்கூடிய அந்த ஆசீர்வாதம் நிரந்தரமாக விலையேற பெற்றதாக நல்லா ஸ்ட்ராங்கானதாக தரணும்னு ஒன்று. ரெண்டாவது உள்ளது வந்து ஆண்டவருக்கு சித்தம் இல்லாததாக இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் ஆசைப்பட்டு கேட்கலாம், உங்களுக்கு அது நன்மையாக இருந்த மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஆனால் அந்த நீங்கள் கேட்குறத ஆண்டவர் தந்துட்டார்னா சில டைம் உங்கள் வாழ்க்கையில் அது தீமையாகவும் இருக்கலாம், நமக்கு தெரியாது. அதனால நமக்கு நன்மையானதை மட்டும்தான் கர்த்தர் தருவார் அப்படின்னு சொல்லி விசுவாசிக்கணும். நம்ம அடம் பிடிச்சி சில டைம் வந்து கேட்போம், எனக்கு இது தாங்கப்பா தாங்கப்பான்னு சொல்லிட்டு. ஆனால் அவரும் சரி பிள்ளை வந்து அடம் பிடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி தந்துடுவாங்க. ஆனால் பிற்காலத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அப்போது நம்ம ஆண்டவர் சித்தத்தையும் நம்ம அறிஞ்சிக்கணும். சிலவங்களை பாருங்கள், எனக்கு இந்த குழந்தை தான் வேணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி ஆண்டவர்கிட்ட ப்ரேயர் பண்ணுவாங்க. ஆனால் அந்த பிள்ளை பெருசான பிறகு சில தீமைகள் வரும்போது புலம்புவது உண்டு. அப்போது நம்ம ஒன்று கேட்கணுன்னா என்ன ஃபஸ்ட்டு யோசிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது ஆண்டவருக்கு சித்தமானதா, இந்த ஆசீர்வாதம் நம்ம கேட்குற அந்த இது வந்து நம்ம லைஃப்பில் வந்துன்னா நமக்கு ஆசீர்வாதமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆண்டவர் சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து கேளுங்க. இப்படி நம்ம ஆண்டவர் சித்தத்துக்கு நம்ம ஒப்பு கொடுத்து ஒவ்வொன்றையும் நம்ம கேட்கும்போது கண்டிப்பாக அது வந்து ஆசீர்வாதமானதாக தான் இருக்கும். ஏன்னா அவர்கிட்ட கேட்டு கேட்டு செய்யும்போது அவர் பிள்ளைக்கு பார்த்து பார்த்து தானே பண்ணுவாங்க. இப்போ நம்ம மாமிச ரீதியாக இருக்கும், நம்ம பிள்ளை வந்து ஓடி வந்து ஒன்று கேட்குதுன்னு வைங்களேன், நம்ம உடனே என்ன பண்ணுவோம், பிள்ளை கேட்டுட்டா அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுப்போம். ஆனால் வாங்குறதுக்கு முன்னாடி அதை ஒன்றுக்கு பல முறை டெஸ்ட் பண்ணுவோம். இது நிறைய நாள் உழைக்குமா, இது கொடுத்தா நம்ம பிள்ளைக்கு இது நல்லது தானா, இது தேவையானதா அப்படின்னு சொல்லி மாமிச ரீதியாக இருக்கிற தாய் தகப்பனே இதை யோசித்து செய்யும்போது ஆவிக்குரிய தகப்பன் உங்களுக்கு ஜீவனை தந்து இன்றைக்கும் அவர் வந்து உங்களுக்கு தேற்றரவாளனாக இருந்துட்டு இருக்கிற, உங்களை விட்டு விலகாமல் இருக்கிற தகப்பன், ஆவிக்குரிய தகப்பன் எப்படி பார்த்து பார்த்து நமக்கு தருவார், அதை கொஞ்சம் யோசித்து பாருங்க. அதனால கண்டிப்பாக ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கேட்டிருக்கிற காரியத்தில் அற்புதத்தை செய்வார், கண்டிப்பாக அது நடக்கும். அதனால நீங்கள் கலங்காதீங்க. கரெக்டாக இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி அப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அப்பா, அவங்க வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள் அப்பா அனைத்தையும் நீங்கள் அறிஞ்சிருக்கீங்கப்பா. அவங்க நிறைய நாள் ஏதாவது ஒரு தேவைகள் கேட்டு கிடைக்காத பட்சத்தில் சோர்ந்து போய் இருக்கிறதே நீங்கள் அறிவீங்கப்பா. உங்கள் சித்தமானால் ஆண்டவரே அந்த தேவைகளை நீங்கள் ஆசீர்வதிக்கிறது அவங்க வாழ்க்கையில் ஒரு நன்மையாக இருக்குமானால் ஆண்டவரே அந்த தேவைகளை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. அப்பா, நம்பினோரை கைவிடாத தேவன் ஆண்டவரே, நீங்கள் அவங்க வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தையும் அடையாளத்தையும் செய்ய போவதற்காக நன்றி ஆண்டவரே.
அவர் அவங்க வாழ்க்கையில் அப்பா நீங்கள் போகிறதற்காக நன்றி அப்பா. முற்றிலுமாக ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கேட்டதை ஆண்டவர் வந்து நிறைவேற்றுவார். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.